நாம் நினச்சா மாதிரி வாழணும். இன்றைக்கு நாம் திட்டமிடுகிறோம், நாம் இன்றைக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு தான் வாழணும். திட்டமிடாமல் அது போன போக்கிலெல்லாம் வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்மளால் எதையுமே சாதிக்க முடியாது, நம்மளால் வாழவே முடியாது. மனித வாழ்க்கை என்பது பிற உயிரினங்களைப் போல அல்ல. பிற உயிரினங்கள் எதையுமே செய்ய தேவையில்லை, எங்கே உணவு இருக்கோ அதை போய் பறித்து சாப்பிடும். ஆனால் நாம் அப்படி கிடையாது. நாம் என்ன பண்ணணும்? குளிக்கணும், பல்லு துலக்கணும், அப்புறம் வந்து மலை ஜலம் கழிச்சா கழுவணும், இப்படி உடம்பை தூய்மையாக பராமரிக்கணும், வீட்டை தூய்மையாக பராமரிக்கணும், உறவுகள், இப்படி இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. மனித வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு வாழ்ந்தால் தான் மனிதர்கள் வாழ முடியும். திட்டமிடாமல் வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்க, மனிதர்களால் வாழ முடியாது. அப்போ திட்டமிட்ட வாழ்க்கைக்கு தான் என்ன தேவை தெரியுமா? ஒழுக்கம் தேவை, கட்டுப்பாடு தேவை, போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது. நம்ம அந்த சோறெல்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் திட்டமிட்டு வாழ முடியாது. ஒரு திட்டமிட்டார் போன்று வாழ முடியாது. நம்மளை திட்டமிடுவதற்கு, நம்மளை வச்சு திட்டமிடுறதுக்கு நம்ம இன்னொருத்தரை தான் தேடுவோம். இப்போ பசங்களை ஏன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம்? அங்கே ஆசிரியர்கள் அந்த மாணவர்களை திட்டமிட்ட வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்துவார்கள். ஆசிரியர்களே இல்லைன்னா, பள்ளிக்கூடங்களே இல்லைன்னா அந்த மாணவர்களை எப்படி கட்டுப்படுத்துறது? முடியாதுல்ல, ரொம்ப கஷ்டம். இப்போ மக்கள் ஏன் வந்து ஒரு கம்பெனிக்கு போய் வேலைக்கு போகிறாங்க, ஒரு தொழிற்சாலைக்கு ஏன் வேலைக்கு போகிறாங்க, ஒரு நிறுவனத்துக்கு ஏன் வேலைக்கு போகிறாங்கன்னா, அங்கே போய் வேலை சேர்ந்துட்டா அங்கே ஒரு 8 மணி நேரம் வேலை செய்கிறோன்னா 8 மணி நேரம் அவங்க நம்மளை வச்சு திட்டமிடுவாங்க. நாம் என்ன செய்யணும்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மனம் போன போக்கில் தான் போயிட்டுருப்போம். ஒரு எந்த வேலையும் செய்யாத ஒருத்தர் மனம் போன போக்கில் போயிட்டுருப்பார். அப்போ நம்ம திட்டமிட்டு நாம் வாழணும் அப்படிங்கிறக்காக இந்த தொழில் நிறுவனத்துக்கு போகிறோம். நான் திட்டமிட்டு வாழ்வதற்கு எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, நான் உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், வேலைக்கு சேர்ந்துட்டேன், என்னையை வச்சு நீங்கள் திட்டமிடுங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், காலையில் என்ன செய்யணும், மத்தியானம் என்ன செய்யணும், எந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நான் அதன்படி வரேன், செய்கிறேன், அதன் மூலம் நான் ஒரு திட்டமிட்ட வாழ்க்கைக்குள்ளே நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்ட வாழ்க்கைக்கு இன்றைக்கி மனிதர்கள் தன்னைத்தானே திட்டமிட்டு கொள்ள முடியல. தனது வாழ்க்கையை தானே திட்டமிட்டு கொள்ள முடியாமல் பிறரது உதவியை எதிர்பார்க்கிறார்கள். இப்போ மற்றவங்க கிட்ட போய் அடிமையாயிடுறாங்க. என்னால் என் வாழ்க்கையை திட்டமிட முடியல, திட்டமிட்டார் போன்று என்னால் வாழ முடியல, என் உடம்பை என்னால் கட்டுப்படுத்த முடியல, அதனால் நான் உங்கள் கம்பெனிக்கு வந்துட்டேன், வந்துட்டு என்னை சேர்த்துக்கோங்க வேலைக்கு, என்னை வச்சு நீங்கள் திட்டமிடுங்க, நான் என்ன வேலை செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள், என்னால் அதை செய்ய முடியாது, நான் நினச்ச மாதிரியே என் உடம்பு இருக்க மாட்டேங்குது, அதனால் நான் உங்கள்கிட்ட வேலைக்கு சேர்ந்துட்டேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், நான் என்ன வேலை செய்யணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த நிலைமைக்கு மனிதர்கள் வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? மனிதருடைய உணவு தான் காரணம். போதை உணவுகள், மனிதர்கள் சாப்பிடுகிற இந்த உணவு என்பது ஒரு போதை உணவு. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் ஒரு போதை உணவு. இந்த போதை உணவுகள் தான் மனிதர்களால் தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே திட்டமிட முடியாத ஒரு நிலைமை. அதனால தான் அடிமையாயிடுறாங்க. என் வாழ்க்கையை நீங்கள் அடிமையாக இல்லைன்னா, அதாவது இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் இன்னொரு இடத்துல அடிமையாக இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் திட்டமிட முடியும். திட்டமிட்ட வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக முடியும், எதையாவது ஒரு செயல்களை செய்ய முடியும். இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் அடிமையாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சோம்பேறி ஆயிடுவீங்க. ஒரு மனம் போன போக்கில் உங்கள் வாழ்க்கை போயிடும்.
அதனால் இன்றைக்கி நம்ம மனிதர்களால் திட்டமிட்டார் போன்று தனது வாழ்க்கையை தானே திட்டமிட்டு கொள்ள முடியவில்லை. நான் என்ன செய்யணும், என் உடம்பு என் பேச்சே கேட்க மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, இந்த மனிதர்கள் இப்பொழுது போதை உணவுகளுக்கு அடிமையாக இருக்காங்க. இட்லி, பூரி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைக்கிறது, மாமிசம், மீன், முட்டை, இதெல்லாம் ஒரு போதை உணவு. இது மனிதர்களின் உணவே கிடையாது. உப்பெல்லாம் சேர்க்காம சாப்பிடணும். அப்போ தான் நம்ம உடம்பு நாம் சொன்னபடி கேட்கும். இப்போ பிற உயிரினங்கள் அவைகளின் உடல் அவைகள் சொல்கிறபடி கேட்குது, அவைகளின் கட்டுப்பாட்டில் இருக்குது பிற உயிரினங்களின் உடல். ஆனால் நம்ம உடல் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, மனிதர்களின் உடல் மனிதர்களின் கட்டுப்பாட்டில் இல்லை. அப்போ அது காரணம் என்னென்னா, இவர்கள் சாப்பிடுகிற உணவு அந்த மாதிரியான உணவாக இருக்குது. ஒரு போதையில் இருக்கிறவங்க எப்படி கட்டுப்பாட்டில் இருப்பாங்க? கஞ்சா அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, அவங்க எப்படி கட்டுப்பாட்டில் இருப்பாங்க? அதுபோல் மனிதர்களும் இந்த சோறு சாப்பிட்றாங்க, பூரி சாப்பிட்றாங்க, பொங்கல் சாப்பிட்றாங்க, தயிர், மோர், இப்போ டீ, காஃபி, இதெல்லாம் ஒரு போதை. இந்த சரக்கு அடிக்கிற மாதிரி தான் இது. இந்த மாதிரி உணவுக்கு அடிமையான அந்த மனிதர்களை கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்துறதுக்காக தான் போலீஸ்னு இன்னொரு அமைப்பை வைக்கிறாங்க. ஏன் போலீஸ்னு வைக்கிறாங்க? மனிதர்களை மனிதர்களால் கட்டுப்படுத்த முடியல, தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்க முடியாத நிலைமைக்கு மனிதர்கள் போயிட்டாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாம் போதைக்கு அடிமையாயிட்டாங்க, உணவு போதைக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால்தான் மனிதர்களை கட்டுப்படுத்துவதற்கு போலீஸ்னு ஒரு அமைப்பு வருது. அதுபோல் இராணுவம்னு ஒரு அமைப்பு வருது. அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. இவன் போய் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறான். இப்போ வந்து பெண்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, வன்முறையில் ஈடுபடுறது, அப்போ வந்து அடுத்த நாட்டுக்குள்ளே போகிறது, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது. அப்போ அதெல்லாம் வந்து போலீஸ்னு அதுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் போலீஸுங்கிறது. அதுபோல் கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றது. காரணம் என்னென்னா, இவனால் இவனை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றான். அதனால நோய் வருது. இந்த கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றதுனால நோய் வர்றதுனால அப்போ இந்த நோயிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக மருத்துவர் என்கிற ஒருத்தர் வர்றார். புரியுதுங்களா? அதனால் மனிதர்கள் ஏன் இதெல்லாம் எதுக்கு வருது? போலீஸ் ஏன் போலீஸ் இல்லாமல் குற்றங்களில் போலீஸை பார்த்தா தான் இவன் குற்றம் செய்ய மாட்டேன்றான். போலீஸுக்கு பார்த்து பயந்து போய் தான் குற்றங்களில் ஈடுபடுவதில்லை. போலீஸ்னு ஒன்று இல்லைன்னா குற்றங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படி ஒரு நிலைமை மனுஷங்களுக்கு வந்துருச்சு? இப்போ பிற உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன பாலியல் வன்முறையாக நடக்குது? அங்கே வந்து ஒரு ஆடு வந்து இன்னொரு ஆட்டை கொலை பண்ணுதா? இல்லை ஒரு ஆடு வந்து இன்னொரு ஆட்டை பாலியல் வன்முறையில் ஈடுபடுதா? அப்படி எதுவுமே இல்லைல்ல. அவைகளின் வாழ்க்கையை அவைகள் பார்த்து இடையூறு செய்யாமல் அவர்கள் நிம்மதியாக வாழ்கிறது. அப்படின்னா மனிதர்களால் அது ஏன் முடியலைன்னா, மனிதர்களால் எல்லாரும் போதைக்கு அடிமையாக இருக்காங்க. போதை உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க மனிதர்கள். போதை உணவுங்கிறது உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, வெள்ளைச்சீனி, மைதா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் போதை உணவு. பாருங்கள், அதாவது மதுபானத்தை விட அந்த அரிசி உணவுகள்லாம் ரொம்ப மோசமானது. மதுபானம் கூட என்னால் குடிக்காமல் இருக்க முடியும், ஆனால் அந்த அரிசி சோறு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது. கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடாம, மைதாவினால் செய்யப்பட்ட ப்ரெட்டு இதெல்லாம் சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ மதுபானத்தை விட எவ்வளோ பெரிய அடிமைத்தனம் பாருங்கள். இந்த மாதிரி போதை உணவுகளுக்கு அடிமையானனால்தான் இவங்களால் பட்டினி கிடக்க முடியல, குறைவாக சாப்பிட முடியல. குறைவாக தான் சாப்பிடணும், சிக்கனமாக தான் சாப்பிடணும். ஆனால் மனிதர்களால் குறைவாக சாப்பிட முடியல, உண்ணாவிரதம் இருக்க முடியல, மோசமான உணவுகளை தவிர்க்க முடியல. இந்த அளவுக்கு உணவுக்கு அடிமையாயிட்டாங்க. போதை பிரியர்களாக ஆகிட்டாங்க, உணவு போதைக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால்தான் மனிதர்களால் தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே கட்டுப்படுத்தி கொள்ள முடியவில்லை, திட்டமிட்டு வாழ முடியவில்லை. தன்னை திட்டமிட்ட வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்துவதற்காக ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்கிறார்கள், ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு சேர்கிறார்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லுங்கள், நான் என்னென்ன வேலை செய்ய வேண்டும், இங்கே இருக்கிற 8 மணி நேரத்தில் நான் என்ன வேலை செய்யணும், ஒரு 8 மணி நேரத்துக்கு நீங்கள் என்ன கட்டுப்படுத்துங்க, என் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்கோங்க, என் பிள்ளைகளை கல்லூரியில் சேர்த்துக்கோங்க, இந்த பிள்ளைகளை வந்து உங்கள் பள்ளிக்கூடத்தில் உங்களை நம்பி சேர்க்குறோம், இந்த பிள்ளைகள் 8 மணி நேரம் உங்கள் கூட தான் இருக்க போகிறாங்க, என்ன வேலை செய்யணும், என்ன படிக்கணும், எப்போ படிக்கக்கூடாது, எப்போ இடைவேளை, எப்போ உணவு சாப்பிடணும், எல்லாத்தையும் நீங்கள் திட்டமிடுங்க. அவனால் அவனை திட்ட முடியாது, அவர்களால் அவர்களை திட்டமிடுகிற திறன் அவர்களுக்கு இல்லை. காரணம், நாம் அனைவருமே உணவு போதைக்கு அடிமையாக இருக்கும். போதைக்கு அடிமையானவர்கள் எப்படி தங்களை தாங்களே கட்டுப்படுத்திக் கொள்வார்கள்? அதனால தான் வந்து மனிதர்களை வந்து நம்ப முடியல. மனிதர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. குற்றங்கள் அதனால தான் நடக்குது. இந்த உணவு போதைக்கு அடிமையானவங்க, இப்போ கஞ்சா மதுபானத்துக்கு அடிமையானவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்கள நம்ப முடியாது. அவங்க நல்லா அவங்க ஒன்றும் நம்பிக்கை உரியவர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பாலியல் வன்முறையில் ஈடுபடலாம், பிறருக்கு டிஸ்டர்ப் பண்ணலாம், திருடலாம், கொள்ளையடிக்கலாம், கொலை பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி போதைக்கு அதனால தான் மனுஷங்களால் நம்ப முடியல. காரணம், அவங்க சாப்பிட்ற உணவு அடிமைப்படுத்துகிற உணவாக இருக்கிறது. போதைன்னா என்னென்னா அடிமைப்படுத்துகிற ஒரு விஷயத்துக்கு அடிமையாகிறது தான் போதை. சினிமாவுக்கு அடிமையாயிட்டிங்கன்னா சினிமா என்கிற போதைக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அதில் நீங்கள் அடிமையாகாமல் இருக்கணும்னா நல்ல திரைப்படங்களை தேடி பாருங்கள். அது எந்த மொழியில் இருந்தாலும் நல்ல திரைப்படங்களை தேடி பார்க்கும்போது மோசமான திரைப்படங்களை என்னால் பார்க்கவே முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த போதையிலேருந்து விடுபடலாம். அதுபோல் உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாகாமல் இருக்கணும்னா நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, கெட்ட உணவுகளை சாப்பிடாதீங்க. ஏன்னா கெட்ட உணவுகள் தான் உங்களை அடிமைப்படுத்தும். இந்த மாதிரி இப்போ மனிதர்களுக்கு அடிமையாகக்கூடாதுன்னா நல்லவர்களோடு பழகுங்கள், கெட்டவர்களோடு பழகாதீர்கள். இந்த மாதிரி அடிமைத்தனங்கிறதே வந்து ஒரு கெட்ட விஷயத்துக்கு அடிமையாகிறது தான். எது அதனால் வந்து நல்ல விஷயங்கிறது வந்து அது ஒன்றும் அடிமைப்படுத்தாது. அப்போ மனிதர்கள் இன்றைக்கி வந்து எல்லாம் போதை பெரிய உணவு போதைக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. காரணம், கெட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நோய்களை தருகிற உணவுகள் தான் அடிமைப்படுத்துகிற அத்தனை உணவுகளும் நோய்களை தருவதாக இருக்கிறது. அதனால் வந்து அந்த உணவுகளுக்கு அடிமையாக நல்ல உணவுகளை தேடி போகும்போது தான் இந்த உணவு போதைக்கு நீங்கள் அடிமையாக மாட்டீங்க. இப்படி போதைக்கு அடிமையானனால் தான், உணவு போதைக்கு அடிமையானனால் தான் மனிதர்கள் எல்லாரும் இன்றைக்கி ஒரு வேளை கூட என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது, குறைவாலாம் என்னால் சாப்பிடவே முடியாது, வயிறு நிறைய சாப்பிடுவேன், பசிக்கலைனாலும் சாப்பிடுவேன், இப்போ தான் சாப்பிட்டேன் இருந்தாலும் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற நிலைமைக்கு மனிதர்கள் வந்திருக்காங்க. இது காரணம் உணவு போதை. அப்போ நல்ல உணவுகளை மட்டுமே நீ சாப்பிட்ற, உப்பே எடுத்துக்கல, உப்பே சேர்க்காம நீ சமைச்சு சாப்பிட்ற அப்படின்னு சமைச்சோ பச்சையாவோ சாப்பிட்றன்னா நீ கண்டிப்பாக பசிச்சாதான் சாப்பிடுவ.
நீ சாப்பிட்றது பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் நீ சாப்பிட்ற அப்படின்னா, உப்பே சேர்த்துக்கல அப்படின்னா இந்த உணவை யாரும் பசிக்காமல் சாப்பிட மாட்டாங்க. பசிச்சாதான் சாப்பிடுவாங்க. பசிச்சா கூட கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வயிறு நிறைய சாப்பிட முடியாது. இப்போ தான் சாப்பிட்டீங்கன்னா இவ கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப பசிச்சாதான் சாப்பிடுவீங்க. இதை சாப்பிட்றதுக்கு நாங்கள் உண்ணாவிரதமே இருக்கலாம் அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். இந்த மாதிரி உணவுகளை, இந்த மாதிரி உப்பு இல்லாத காய்கறிகள், பழங்களை சாப்பிட்றதுக்கு ஒரு நாளைக்கு நான் உண்ணாவிரதமே நான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த இந்த கற்றுக் கொடுக்குது. அந்த அளவுக்கு அப்போ பாருங்கள், இதெல்லாம் முடியலை நம்மளால், குறைவாக சாப்பிட முடியல, பசிச்சாதான் சாப்பிடணும், அதை கடைப்பிடிக்க முடியல. இந்த மாதிரி பசி இல்லாமலே நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த உணவு போதை தான் காரணம். உணவு போதை தான் இந்த உலகத்தில் குற்றங்கள் நடைபெறுவதற்கு காரணம். மனிதர்கள் தங்களை கட்டுப்படுத்திக்க முடியல. ஒரு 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 உணவு இருக்குன்னா நீ சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது தான். இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதுன்னா உன் உடம்பு சொன்னால் கேட்கணும். ஆனால் இந்த உணவு போதைக்கு அடிமையானவங்களால் நீ இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதுப்பான்னா சொன்னால் கேட்பாங்களா? சோறு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, இட்லி சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு போய் சாப்பிட்ருவாங்க. ஒரு வேளை கூட என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு தான் போய் அந்த அளவுக்கு உணவு போதைக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போ மனிதர்கள் இந்த உணவு போதையிலேருந்து மீட்டு எடுக்கணும் அப்படின்னா நல்ல உணவுகளுக்கு பழக்கப்படுத்தணும், அடிமைப்படுத்தாத உணவுகளுக்கு பழக்கப்படுத்தணும். அப்படின்னா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டோம்னு அர்த்தம். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை சாப்பிடணும், இதைத்தான் சாப்பிடணும், இலைத்தழைகளை சாப்பிடணும், உப்பு சேர்க்காம சாப்பிடணும், இந்த மாதிரி வெள்ளைச்சீனி இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது நாம் நம்ம கட்டுப்பாட்டில் வந்துடுவோம். நம்ம பசிச்சாதான் சாப்பிடுவோம், ஏன்னா அந்த உணவு நம்மளை அடிமைப்படுத்தலை. அதுபோல் இப்போ பசிச்சாதான் சாப்பிடுவோம், குறைவாக தான் சாப்பிடுவோம், இதை சாப்பிட்றதுக்கு பட்னியாக கூட கிடக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் பாருங்கள். அந்த உணவே உங்களுக்கு உண்ணாவிரதத்தை கற்றுக் கொடுக்குறது. இந்த மாதிரி அப்போ நல்ல உணவுகளை சாப்பிடும்போது தான் மனிதர்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவாங்க. தான் வாழ்க்கையை ஒரு திட்டமிட்ட வாழ்க்கைக்குள்ளே அப்போ தான் போவாங்க. நல்ல உணவுகளை சாப்பிடும்போது தான் தன்னுடைய வாழ்க்கையை தானே திட்டமிடுகிற திறன் அப்போ தான் வரும் மனிதர்களுக்கு. இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்க மாட்டாங்க. எனக்கு வேலை கொடுங்க, நான் என்ன வேலை செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் இங்கே ஒரு 8 மணி நேரம் தினசரி நான் என் வாழ்க்கையில் என்ன வேலை செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்க மாட்டாங்க. இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்கிற காரணம் மனிதர்களால் தங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. காரணம் மனிதர்கள் உணவு போதைக்கு அடிமையாயிட்டாங்க. உணவு போதைக்கு அடிமையானவங்க எப்படி தன்னைத்தானே கட்டுப்படுத்துவாங்க? போதைக்கு அடிமையானவங்க தான் குற்றங்களை செய்வாங்க. அப்போ மனிதர்கள் உணவு போதைக்கு அடிமையானனால தான் இப்போ குற்றங்கள் செய்கிறார்கள், பிறரை இடையூறு செய்கிறார்கள், பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், பாலியல் வன்முறைகளில் ஈடுபடுகிறார்கள், பிற வன்முறைகளிலும் ஈடுபடுறாங்க. அதனால் இந்த உணவு போதை தான் நோய்களுக்கும் காரணம். நோய்களுக்கு காரணம் என்னது? உணவு போதை தான் காரணம். அதனால் உணவு போதையிலிருந்து விடுபடும் பொழுது மனிதர்கள் வந்து இந்த ஆடம்பர போதையிலிருந்து விடுபட்டுருவாங்க. ஆடம்பரங்கிறது வந்து ஒரு போதை தான், வசிப்பிட போதை.
இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை என்பது உணவு போதை. நீ காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறது, பெட்டில் படுக்கிறது, சோஃபா செட்டில் படுக்கிறது, இதெல்லாம் வந்து வசிப்பிட போதை, இருப்பிட போதை. அந்த மாதிரி பொழுதுபோக்கு போதைங்கிறது என்னது? இந்த மாதிரி டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் பொழுதுபோக்கு போதை. அதில் வந்து எது நல்ல விஷயம்? பொழுதுபோக்கில் போதை இல்லாத ஒரு பொழுதுபோக்கு எது அப்படின்னா, நேரடியாக கதை சொல்கிறது, பாடுறது, ஆடுறது. நண்பர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நீ ஒரு கதை சொல்லு, நான் ஒரு கதை சொல்கிறேன், நீ ஒரு பாட்டு பாடு, நான் ஒரு பாட்டு பாடுறேன், ஓவியம் வரைகிறது, டான்ஸ் ஆடுறது, இதான் வந்து இயற்கையான ஒரு பொழுதுபோக்கு. பொழுதுபோக்கில் போதை என்பது எது? சோம்பேறித்தனமான ஒரு பொழுதுபோக்கு தான், போதை கலந்த ஒரு பொழுதுபோக்கு தான் இந்த டிவி, மொபைல் ஃபோன், இதெல்லாமே, புத்தகங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோம்பேறித்தனமான அடிமைப்படுத்துகிற ஒரு பொழுதுபோக்கு. இது நோய்களை தரும். அடிமைத்தனம் எல்லாமே, போதை எல்லாமே நமக்கு நோயை தரும். அடிமைத்தனம் தான் போதையே. எது நான் ஒன்று அடிமைப்படுத்துகிறதோ அது உனக்கு போதையாக இருக்கிறது.